தில்லானா மோகனாம்பாள். இந்த படம் ஆங்கில விளக்க உரையுடன் மேல்நாட்டில் திரையிடப்பட்டது. அமெரிக்க பல்கலைக்கழகம் ஒன்று இந்த படத்தின் பிரதியை வாங்கிச் சென்று நாதஸ்வரம், பரதம் ஆகிய கலைகளை பற்றி தங்களது மாணவர்களுக்கு விளக்கப்படுத்தி வந்தது. கொத்தமங்கலம் சுப்பு இவர்தான் தில்லானா மோகனாம்பாளின் உண்மையான கதாநாயகன். படத்தின் கதை இவருடையதுதான். கொத்தமங்கலம் சுப்புவை வெறும் கதை வசனகர்த்தா என்று நினைத்துவிட வேண்டாம். அவர் மிகப்பெரிய ஜாம்பவான், நடிகர், இயக்குனர், கதாசிரியர் என பன்முகம் கொண்டவர். இந்திய சினிமா உலகில் பிரம்மாண்டத்தின் உச்சம் என்று காலகாலமாய் கொண்டாடப்படும் சந்திரலேகா 1948இல் வந்தது. படத்தின் கதை இவர் எழுதியதுதான். வஞ்சிக்கோட்டை வாலிபன், இரும்புத்திரை, மோட்டார் சுந்தரம்பிள்ளை போன்ற பிரம்மாண்ட படங்கள் எல்லாம் இவருடைய கதைதான். இப்பேற்பட்ட சுப்பு 1957 வாக்கில் ஆனந்த விகடன் வார இதழில் ஒரு நாட்டிய பெண்மணிக்கும் நாதஸ்வர கலைஞனுக்கும் இடையில் மோதலில் ஆரம்பித்து காதலில் முடியும் சம்பவங்களை சித்தரித்து அழகாக ஒரு தொடர்கதை எழுதியிருந்தார். ஆனந்த விகடனில் 2 வருடங்கள் தொடராக வந்த கதை. அந்த 2 வருடங்களும் புத்தகத்தை கையில் வாங்கியதும் இந்த தொடரை படித்துவிட்டுத்தான் அடுத்த பக்கங்களுக்கு தாவுவார்கள். வாசகர்கள் மத்தியில் அதற்கு அவ்வளவு வரவேற்பு. சுருக்கமாக சொன்னால் கலைமணி என்ற புனை பெயரில் கொத்தமங்கலம் சுப்பு எழுதிய தில்லானா மோகனாம்பாள் என்ற ஒற்றை தொடர்கதை ஒட்டுமொத்த ஆனந்த விகடன் விற்பனையை பட்டையை கிளப்ப வைத்துவிட்டது. தில்லானா மோகனாம்பாளாக கொத்தமங்கலம் சுப்பு மனதில் வடிவமைத்துக் கொண்டது பந்தநல்லூர் ஜெயலட்சுமி என்ற இளம் நாட்டிய கலைஞரை. நாதஸ்வர வித்வான் சண்முக சுந்தரமாக படைத்தது அப்போது காலமாகி விட்டிருந்த நாதஸ்வர வித்வான் திருவாடுதுறை TN Rajarathinam பிள்ளையின் மேனரிசங்களை வைத்துத்தான் என்று சொல்வார்கள். எழுத்து வடிவில் தூள் கிளப்பிய இந்த கதையை படமாக்க ஆனந்த விகடன் ஆசிரியரும் இந்திய திரைப்பட ஜாம்பவானுமான ஜெமினி அதிபர் SS வாசனுக்கு மிகுந்த ஆர்வம் இருந்தது. ஆனால் படம் எடுக்கும் சூழல் தான் அமையவில்லை. அதே சமயம் தில்லானா கதையால் கவரப்பட்ட வாசகர்கள் மத்தியில் அதிகம் கவரப்பட்டவர் திரு இயக்குனர் AP Nagarajan. கதையை வாங்கி எப்படியாவது படம் எடுத்து விட வேண்டும் என்று துடியாய் துடித்தார். ஜெமினி வாசனிடம் கதையை தரச் சொல்லி கேட்டு பல தடவை நடையாய் நடந்தார். வாசன் மனம் இறங்கவே இல்லை. இருந்தாலும் AP Nagarajan ஒரு கட்டத்தில் கரைந்து விட்டார். இவ்வளவு ஆர்வத்துடன் கேட்கும் ஒரு கலைஞன் நம்மை விட சிறப்பாக படமாக்குவார் என்று முடிவுக்கு வந்து கதையை தர சம்மதித்தார். உடனே கதையின் உரிமத்துக்காக அது வெளியான பத்திரிகையின் உரிமையாளர் என்ற முறையில் ஆனந்த விகடன் SS வாசனிடம் 25,000 இயக்குனர் AP Nagarajan கொடுத்தார். அதன் பிறகு கதையை எழுதிய கொத்தமங்கலம் சுப்புவை அவரது வீட்டில் சந்தித்து அவருக்கு தனியாக 10,000 ரூபாயை கொடுத்தார். ஆனால் சுப்புவோ அதை வாங்கவே இல்லை. தில்லானா மோகனாம்பாள் கதைக்காக நீங்கள் ஏற்கனவே கொடுத்த பணக்கவரை பிரித்து கூட பார்க்காமல் அப்படியே வாசன் எனக்கு அனுப்பிவிட்டார். ஆகையால் ஒரே கதைக்காக 2 பேரிடம் பணம் வாங்குவது முறையாகாது என்று சுப்பு சொல்ல, எழுத்துக்கான சன்மானம் எழுத்தாளனுக்கு தான் போய் சேர வேண்டும் என செயல்பட்ட வாசனின் நேர்மை இயக்குனர் AP நாகராஜனை வியக்க வைத்த தருணம் அது.
ஒருவேளை எஸ்.எஸ். வாசனின் ஜெமினி நிறுவனம் 1950களின் இறுதியில் தில்லானா மோகனாம்பாளை தயாரித்திருந்தால் அதில் வைஜெயந்தி மாலாதான் கதாநாயகியாக நடித்திருக்க அதிக வாய்ப்பு. காரணம், வஞ்சிக்கோட்டை வாலிபன், இந்தி திரைப்படமான பைகாம், இதன் தமிழ் ரீமேக்கான இரும்பு திரை போன்ற ஜெமினி நிறுவனத்தின் படங்களில் தொடர்ந்து வைஜெயந்தி மாலாதான் கதாநாயகி. வைஜெயந்தி மாலா பின்னர் இந்திக்கு போய் சூப்பர் ஸ்டாராக ஆகிவிட்டதாலும் ஜெமினி நிறுவனம் தயாரிக்காமல் ஏ.பி. நாகராஜன் தயாரித்ததாலும் தில்லானா மோகனாம்பாளாக பத்மினி மாறி போய்விட்டார். சிவாஜி பத்மினிக்கு பிறகு மற்ற பாத்திரங்களை தேர்வு செய்வதில் ஏபிஎன் அளவுக்கு அதிகமாக தீவிரம் காட்டினார். காரணம், ஜெமினி நிறுவனம் ஒரு படத்தை தயாரித்தால் பிரம்மாண்டமாகவும் நேர்த்தியாகவும் இருக்குமோ, அதற்கு எள் முனையளவு குறைந்தாலும் வாசனிடம் கெஞ்சி கூத்தாடி கதையை பெற்றதற்கு அர்த்தமே இல்லாமல் போய்விடும் என்று நினைத்ததுதான். ஒரு நாள் ஷூட்டிங் என்றால் அதற்கு 4 நாள் ரிஹர்சல் பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட மலையளவு வேலைகளுடன் இறங்கிய இயக்குனர் ஏ.பி. நாகராஜனுக்கு அடுத்து மனதை குடைந்தெடுத்த விஷயம் படத்திற்கான இசை. ஏ.பி. நாகராஜனின் ஆஸ்தான இசையமைப்பாளரான திரையிசை திலகம் கே.வி. மகாதேவன் அவர்கள்தான் என்பதில் சந்தேகம் இல்லை. சாஸ்திரிய சங்கீதத்தில் கேவிஎம் படு கில்லாடி. ஆனால் பிரச்சனை என்னவென்றால் சண்முக சுந்தரத்துக்கு பின்னணியில் நாதஸ்வர இசையை கரை புரண்டோட செய்யப்போகும் உண்மையான நாதஸ்வர ஜாம்பவான் யாரை கொண்டு வருவது என்ற கேள்விதான். நாதஸ்வர இசைக்காக அவர் மனதில் வைத்திருந்த நாதஸ்வர சக்கரவர்த்திகளில் ஒருவர் என போற்றப்பட்ட காருக்குறிச்சி அருணாச்சலத்தை. அந்த நாதஸ்வர இசை மேதை 1964லேயே காலமாகிவிட்டார். இதனால் ஏபிஎன் மனதிலும் கேவிஎம் மனதிலும் தோன்றியவர்கள் மதுரை சகோதரர்கள் எனப்படும் MPN Sethuraman மற்றும் MPN Ponnusamy ஆகியோர்தான். உடனே இருவரும் புக் செய்யப்பட்டார்கள். நாட்டிய பேரொளி பத்மினிக்கு நடன மங்கை மோகனாம்பாளாக பிரகாசிப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நாதஸ்வரம் வாசிக்க தெரியாத சிவாஜியை அப்படியே விட்டுவிட முடியுமா? இதற்காக MPN சகோதரர்களே நேரடியாக தொடர்ந்து சிவாஜிக்கு பயிற்சி அளிக்க ஆரம்பித்தார்கள். மதுரைக்கும் சென்னைக்கும் இடையே அடிக்கடி பயணித்து மொத்தம் 4 மாத ரிஹர்சல் பங்கேற்றார்கள். நாதஸ்வர இசையை சினிமாவுக்கு பயன்படுத்தும் போது வழக்கமான கச்சேரியாக இல்லாமல் எப்படியெல்லாம் ஏற்ற இறக்கம், இடைநிழல் போன்றவை இருக்க வேண்டும் என்பதை திரையிசை திலகம் கே.வி. மகாதேவன் விளக்கி காட்டிய போதுதான் மதுரை சகோதரர்களுக்கு ஆகா மிகப்பெரிய சோதனையை கடக்க உள்ளோம் என்பதே புரிந்தது. ஷூட்டிங் ஸ்பாட்டின் ஓரிடத்தில் படக்காட்சிக்கு ஏற்ப நாதஸ்வர வித்வான்கள் வாசிப்பார்கள். அதை பார்த்து உள்வாங்கிக் கொண்டு இயக்குனர் ஏ.பி. நாகராஜன் சாட்டுக்கு போகலாமா என்று கேட்டதும் சிவாஜியும் அவருக்கு பக்கத்தில் ஏ.வி.எம். ராஜனும் உண்மையான நாதஸ்வர கலைஞர்கள் மாதிரி வாசிப்பில் நடிப்புத்தன்மையை கொட்டி அசத்துவார்கள். தில்லானா மோகனாம்பாள் படத்தின் நாதஸ்வர ரெக்கார்டிங் செக்ஷன் தான் இல்லாமல் நடக்கவே கூடாது என்று அன்பு கட்டளையை போட்டிருந்தார் நடிகர் திலகம். காரணம், நாதஸ்வர வித்வான்களின் உடல் மொழியை பார்த்து அப்படியே உள்வாங்கிக் கொண்டு நடிப்பில் வெளிப்படுத்தத்தான். நாதஸ்வர வித்வான் MPN Ponnusamy ஒரு பேட்டியில் சொன்னார், தண்ணீரை எப்படி பிளாட்டிங் பேப்பர் உறிஞ்சுகின்றதோ அந்த தன்மையை அப்படியே சிவாஜி என்ற மேதையிடம் கண்டோம். நாங்கள் மெய் மறந்து அழுத்தி வாசிக்கும் போது எங்கள் கழுத்து நரம்பெல்லாம் புடைக்கும்.
அதை அப்படியே திரையில் சிவாஜி வெளிப்படுத்தியிருந்ததை முதன்முறையாக ரசிகர்களோடு சேர்ந்து மதுரை சிந்தாமணி தியேட்டரின் திரையில் பார்த்தபோது ஏற்பட்ட மெய் சிலிர்ப்பை விவரிக்கவே முடியாது. பொருளாதார ரீதியாக தங்கள் வாழ்வில் தில்லானா மோகனாம்பாள் என்ற ஒரே படம் பெரிய ஏற்றத்தை தந்துவிட்டது என்று மதுரை சகோதரர்கள் நினைவு கூர்ந்தார்கள். நலந்தானா பாடல் உருவானதற்கு இன்னொரு பின்னணி உண்டு. அண்ணாவும் கண்ணதாசனும் கருத்து வேற்றுமையால் பேசிக்கொள்ளாத நேரம் அப்போது. அப்போது அண்ணாவுக்கு உடல் நலமில்லாமல் சிகிச்சை பெற்று வந்தார். அவரை விசாரிப்பது மாதிரியே எழுதி கொடுத்த பாடல் தான் நலந்தானா பாடல். சிவாஜி பத்மினியை தாண்டி நலந்தானா பாடலை வரிக்கு வரி அலசினால் அண்ணாவின் உடல் நலத்தை பற்றி கண்ணதாசன் உருகி உருகி விசாரிப்பது தெரிய வரும். திரைக்கு பின்னால் வாசித்த அதே MPN Ponnusamy சகோதரர்களே அண்ணாவின் முன் நலந்தானா வாசிக்கும் ஆச்சரியமான சூழலும் உண்டானது. அமெரிக்காவில் சிகிச்சை பெற்று திரும்பி வந்த முதலமைச்சர் அண்ணா தினத்தந்தி பத்திரிகையின் வெள்ளி விழா நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அரங்கத்தில் நுழைந்து கொண்டிருந்தார். அப்போது MPN சகோதரர்கள் வேறு கீர்த்தனை வாசித்துக் கொண்டிருந்தார்கள். அண்ணா நுழைவதை கண்டுவிட்டதும் உடனே நலந்தானா பாடலை நாதஸ்வரத்தில் ஏற்றி அரங்கத்தையே அதிர வைத்து விட்டார்கள். அண்ணாவும் நான் நலம் என்று பாவனை செய்தபடியே அரங்கத்தில் இருந்த கூட்டத்தாரை பார்த்து கையை அசைக்க கைதட்டல்களும் கோஷங்களும் விண்ணை பிளந்த அந்த தருணம் தில்லானா மோகனாம்பாள் படத்தின் நலந்தானா பாடலுடன் பின்னி பிணைந்த திரைக்கு அப்பாற்பட்ட ஒரு வரலாறு. தில்லானா படத்துக்கு சிவாஜிக்கு எப்படி நாதஸ்வர பயிற்சி கொடுக்கப்பட்டதோ அதே போல பாலையாவுக்கு தனி டிவிஷன் ஒதுக்கப்பட்டது. தவில் வித்வான் பயிற்சி முடிந்தாலும் பாலையா சும்மா இருக்க மாட்டார். ஒரு தவிலை வாங்கி வைத்துக்கொண்டு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வீட்டில் அடித்து நொறுக்கினார். அவர் குடியிருந்த தெருவழியாக சென்றவர்கள் தவில் வாசிப்பு சத்தத்தை கேட்டு கேட்டு மிரண்டு போன காலமெல்லாம் உண்டு. பாலையா வீட்டருகே குடியிருந்த அப்போதைய முன்னணி நடிகை வசந்தா ஜெய்சங்கரின் முதல் கதாநாயகி. தூங்கி எழுந்தா பாலையா வீட்டு தவில் தொல்லை தாள முடியலை என்பார். சின்ன பாத்திரம் என்றாலும் பாலையா அதற்காக தன்னை தயார் செய்து கொள்ளும் விதம் எப்போதும் அப்படித்தான் இருக்கும். தில்லானா மோகனாம்பாள் நாவலாக வெளிவந்த போது அதில் பெரிதும் பேசப்பட்ட பாத்திரம் சவடால் வைத்தி. கார்ட்டூனிஸ்ட் கோபுல் வரைந்த சித்திரங்கள் அச்சு ஒருத்தரை அப்படியே பிரதிபலிப்பது போல் இருந்தன. அது வேறு யாருமல்ல, நாகேஷ் தான். இதில் ஆச்சரியம் என்னவென்றால் ஆனந்த விகடனில் தில்லானா தொடர்கதை வந்தபோது நாகேஷ் அவர்கள் திரையுலகில் அறிமுகமாகவே இல்லை என்பதுதான். நாட்டிய பெண்மணி மோகனாம்பாளை பெரிய மனிதர்களுடன் எப்படியாவது சேர்த்துவிட துடிக்கும் ஒரு மோசமான பிம்ப் கேரக்டர், கொஞ்சம் பிசகினாலும் பெண்ணை கூட்டிக் கொடுக்கும் கேரக்டர் மிகவும் ஆபாசமாக போய்விடும். ஆனால் திரைக்கதை மற்றும் நாகேஷின் நடிப்பாற்றலால் சவடால் வைத்த கேரக்டர் படம் முழுக்க ரசிகர்களை சிரிக்க வைத்தபடியே இருந்தது. ஒரு பிம்ப் கேரக்டரை கூட இப்படி விரசமே இல்லாமல் செய்ய முடியும் என்றால் அது நாகேஷை தவிர வேறு யாரால் முடியும்? நாகேஷ் இப்படி என்றால் ஆச்சி மனோரமா சும்மா விடுவாரா? இத்தனைக்கும் தில்லானா மோகனாம்பாள் படத்தில் நடிக்க முதலில் மறுத்துவிட்டார் என்பதுதான் அதிர்ச்சியான விஷயம். அவரை புக் செய்வதற்காக டைரக்டர் AP Nagarajan அணுகிய போது சிவாஜி, பத்மினி, பாலையா, நாகேஷ், சி.கே. சரஸ்வதி, அதற்கப்புறம் பெரிய பட்டாளமே இருக்கும்போது படத்தில் எனக்கு என்ன முக்கியத்துவம் வந்துவிடப் போகின்றது என்று சொல்லி தவிர்த்து விட்டார். ஆனால் APN விடவில்லை. மோகனாவுக்கு ஆடத் தெரியும், சண்முக சுந்தரத்துக்கு வாசிக்க தெரியும். ஆனால் படத்தில் நடனம், பாட்டு, நாடகம் என சகலமும் தெரிந்த கேரக்டர் என்றால் அது உன்னுடைய ஜில் ஜில் ரமாமணி மட்டும்தான். இந்த கேரக்டர் உன்னை காலாகாலத்துக்கும் பேச வைக்கும் என்று சொல்லி சம்மதமும் வாங்கிவிட்டார். AP.நாகராஜன் சொன்னபடியே ஜில் ஜில் ரமாமணி கேரக்டர் அதை விவரிப்பது என்பது தங்க குடத்துக்கு பொட்டு வைத்துத்தான் அழகு பார்க்க வேண்டுமா என்பது மாதிரி. இப்படி அந்த படத்தில் வரும் ஒவ்வொருவரையும் பாராட்ட தனித்தனி தளமே வேண்டும். அந்த சூழலில் 1968இல் சென்னைக்கு வந்த வெளிநாட்டைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர் ஒருவர் தமிழ் சினிமாவை பற்றிய ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்கிறார். தில்லானா மோகனாம்பாள் படப்பிடிப்பில் எடுக்கப்பட்டிருக்கும் இந்த விஷுவல் எவ்வளவு பெரிய கலைஞர்களை எல்லாம் நாம் இழந்திருக்கிறோம் என்ற ஏக்கத்தை தான் ஏற்படுத்தியது.